அஸ்கா நமஸ்கார சவாசம் எடுத்து வரு தினேஷ் பாபு இந்த அமை கோட் காய் சஞ்சாரம் அவர் சமஞ்சமும் இந்த உண்ட கலைஞ கலைஞர்னு பரட்டு விழா தவஞ்சாராசி இல்லை மாதிரி உண்ட உண்ட தின்னாளவி குட்டிதீராணி எல்லா சௌபாக்கியா ஜுவல்லரி தென்கின்னு மாடாடுன்னு சொல்ல சமஞ்சம் செரி கரரசி அவங்க புரோகிரம் வந்துச்சிங்க ಇಲ್ಲ ಕೋಡ ವಿಚಲ್ತ ಹೋಯ್ತಿ ಮನದಿ ಅವರ ತೆಪ್ಪಗಳು ಸತ್ತ ನಾಯಿಗೆ ಮಂದಿರ್ ಮಧುರೈ ತೆಡು ಎಲ್ಲ ವಿಶೇಷ ಅವಿ ಬೆಳಿ ಸಿಂಗಾರ್ಗಣವಿ ಚಲ್ತಬಡಿ ಹೊಯಿಸಿ ವೇನ್ ಸೋತೋಸ್ ಲಯಸಿಲ್ಲ ಪ್ರ ಸೀನು ಆಗು ತುಂಗಬಿ ಆಮಿ ಹಿಡಿ ದಕ್ಕಡರಿ ಬ್ರಮ ಮಟ್ಟ ವಿಷಯ ಚುಕ್ಕು ಸೊಂಪಳ ಹೊರಸಿ ಅವೋ ಆಮಿ ಅವಿ ಹಿಂದ ಕೋನ್ ಕಾಯ್ಗರ ರಾಸ್ ಮಾಡ್ತಾ ಆಮಿ ಜಿ ಸೇಂಗನು ಮೊಡ ಮೊಡ ಮೆಣಕ್ಯಾನ್ ಪರ ಅಸ್ಕಿ ನಾವಿ ತಂಗ ಹೇಗೆ ಬತ್ತಗೆರಿನು ಚೊಕ್ಕಡವಿ ಬೆಳಿ ಸಿಂಗಾರ್ಗಣಿ ಹನುಮಂಗೇರಿ ತೋರಾಸಿ ವೆನ್ ಸಂತೋಷ್ ಲವರಸಿ ಇಕ್ಕ ಜನನು ಶವ ಜನನು ನಿಲಯೂರು ಬೊಂಡೂರು ಮಧುರಂ ಸತ ಪೊಕ್ಕ ಅಸ್ಕು ಅವರಾಶಿ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಪುಣ್ಣ ಫುನ್ನಾ ಮೂಗ ಅವನ ಎಲ್ಲ ಮಾದಿ ವಿಶೇಷ ದಿನ ಅಮೆವಿ ಮರ್ಯಾದೇನ ಅವಿ ಕಲೆನಾಗಿಯ ಅಲೆಂಜಲ ಜುನ್ನ ನನ್ನ ಹರ್ಮ್ ಕಳಂಬಿ ಸದಕಾಯಿ ಜುಕುನೂ ಎಲ್ಲ ಚಲ್ ಟಕಲ್ಲೇ ಕೋಲಾಟಂ ಜತ ಜತೆ ಜತ ಜತೆ ಸದಕಾಯಿ ಮಾಡನ್ ಟ್ರೆಂಡ್ ಮಚ್ಚತ ಮಚ್ಚತ ಅಸ್ಕಿ ಅವಿ உன்ன பொ தெலவி ஃப்ரீ கபண்ணா உடனா மீனி மேன்த்த ஒன்ட்டியாக உடனோஸ் அபரிசாரு தென்னுகின் ஹொஜா ரவி அவரை சமஞ்சம் மாலாரம் சத்த சமஞ்சம் தீரம் செரியணும் இல்லை மற்ற விஷயம் ஆதும் கல்லினோ இல்லை ஃப்ரீ அங்கே தெக்கடாது எப்படின்னா மொட்டை விஷயமோ இல்லை கமி கண்டிப்பாக நவி மறியாதண்ணா எல்லாம் கலை அலைஞ்சோனா மேன்த்த உன்ட்டையாக ஹுடனோஸ் இல்லை அவி அந்த சல்த கராஜி இல்லே மாதிரி ஒன்ட்டு ஒன்ட்ட ஒன்றை விசேஷ வேலு இல்லை கோலாட்டமோ அங்கு ஏகப்பட்டே சத்த துக்கியாக செய்யா அவங்க அப்புறம் பிரம்மா காண்டங்கள் நாயாஸ் இல்லைப்புறம் சாத்தல் தும்மி சவாய் இல்லை இப்போ மாதிரி அவ குட்டி தான் சவானா அவ்வளோ மென்காண்கத்திறம செய்யாமல் தவி ஏடின்னு முகவி தொலாமண்ணி ஓடியா தெரியல அவ மென்காண்டி டெட்டிகேட் கராஸ் ஒசு ஓய் கம்பிஸ்க்காக தெல்லம்பிணா களைங்க களை அவ்வளவு உணர் பர டெக்கண்ணம் அந்த ஒன்ட்டே ஹூடனும் எல்லி டெக்கலோ ஓதாசி துமி சாரா வாய் உண்டை உண்ட கலைங்க மேக்கப் தைலரியா எல்லா ஏன்னு கொண்டமினி ஒல்ஜது சவாயி அது அவ்ஜி சேங்கனோ எல்லவி நாய்கி தவிர பித்தரு அட் பித்தர்ஜி அபி சேங்கனோ நாய்கி தௌனோ பைன்பட்டினோ துங்க அவிஸ்கி டெக்கோசி எல்லோ அவர் பிள்ளனுக்கு முடி நாய்க்கி தோம்னா கோன் காய்கறி சமணத்தை ஹெடி சங்குணும் அமைய அவி கொஞ்சம் தான் தேட தேடாவையும் உண்டு பேட்டி ஹடதி நாவு சங்கராணி தப்பாடு சகி சங்குதராஸ் நாவு கோத்ரு காயம்னு கலல்னா இன்சியல் மன காயமனத்தை கலி கொன்னு தேடவி சங்கோஸ் சங்கோஸ் போ அமே முட்டானுக்கு என்னாச்சி பிள்ளனு கோனாவீ இது சிக்கலும் சங்குவா அவங்க கலாரணி தழ்டி இல்லை பூராவி மச்சு நம்ம நீ மில்லரசி அதில் கலைஞர் நஸ்கி அப்படி தயாரிக்கு இல்லை சவா அவிய அவங்க எதை கெடுத்து கெடுத்து குச்சி தலை ப்ரோக்ராம் ஹன்மன் கிடைஞ்சாரியா தவ சவாயி கோன் அபி தங்க திறமைவி தகட ராசமலா தாவி அப்படி சவாயி கே ஜன்னு நான் வேசி கேன் அண்ணன் உடா நான் வேசி தன் அண்ணாவடஞ்சோம் அப்பிய ஹெடி சங்கனோம் என்ன கோண்மென்னா தலையே அதை மேக்கப் தெளிவுவதை என்னோ நாயகி தேவனோ என்னோ கோபிசாரோ என்னோ ஐயானு சாத்தேன் இன்னும் படமும் படம் பிற ஹெலே சாத்தேன் இன்னும் சில விஷம் தெலினோ தர i'm <laughs> with அவதாரம் மல் பொது பொ எழு வேண்டும் ஒரு அவதாரம் கல்வி சியா சியா கோன்ன பிரம்மாண்டகன் கிராஃபிக்கு மூத்த செட்டிங்ஸ் செய்யணும் பிரம்மாண்டம் தக்கடா ரியா பட் ஏனோ ஜஸ்ட் உண்டு நல்லா அபிஷேகங்கள் கல்யணுக்க பிரம்மாண்டங்க அவி தடா செய்யணும் எல்லப்பறம் தோலோ உள்ள அவ கிராஃபிக் என்னாது கோன் அவி டக்குரி ஒரு செகண்ட் மாவி ஃபிரீ ஹிப்பினு தெந்தான்களோ எகே ஹிப்ரியா இல்லைஸ் மனதி கலை உணர்வு மனத்தை இல்லைஸ் இல்லை தென்னி மேடம் தக்கடாசி வேன் சந்தோஷ லாயசி எங்க அப்புறம் எல்லாம் தெரியணும் துங்க தக்கடறி அப்புறம் வேன் சும்போங்கலாம் வரிசி இக்க மென் காணும் டைம் ஹோத்த ஓத்த மென் கேன் வேணும் அவ்ளேதும் ஹோதாசி வேன் சந்தோஷம் ஏசி எல்லப்போம் சாத்தோ அங்குன்னு ஒசு ஓசு எல்லாவி சல்தக்க நம்ம நீ மெல்லரசி எல்லாவி பாட்டு டூ பாட்டு டூமு அங்குன்னு வெளி பிரம்மாண்டங்கினவி லைட்டிங் தைணும் ஏன் சொக்கடு ஹனுமார் பிசிறியா தலை ஏகமாம் சாபம் பிசிறி எகை கிரக தெல்லசி சொக்கட் பிரமாண்டங்கள் கீத் கவ பாஸ்கட் கீத் கவரியா என்னவி என்ன சரியா எல்ல கோலாட்டமோ எல்லா கோலாட்டமோ அலஞ்சி ஜாரியா எல்லகோஸ் அமையவி சவாரி போறாக்க மாதிரி அவி கலைஞர் அவி நேருமவி தங்க திறம தாசி நிஜமோ இல்ல மாதிரி உண்ட புல்கவி வீடியோ எடியணும் கொட்டி சுட்டினா தவி புல்கன் எடுத்துக்கியா வேன் சொந்த சோசி இல்லாம போறான் அஸ்கிதளாவிய கோலாட்டம் மெல்லாரிய ஒன் உண்ட பங்கும் அவட்டுவாத்த சலட்டக்கண்ண அப்படின்னு மிளரசி இந்த சீரானோ இந்த எபிசோட் சீரான துமி அங்க ஒரு எபிசோட் அங்கு ஜுகேஷ் சத்தவி மிஸ்க நாத்தோ சாவோ சவோம் நிகழ்ச்சி திருப்பிரி தினேஷ் பாபு